கருப்பு கருப்புக்குது. கருப்புக்கு மாலை.
இந்த அந்த பொண்ணு கூட்டத்தல்டா.
எந்த பொண்ணு?
அந்த கருப்பு.
அந்த கருப்பி நான் கும்பிட மாட்டேன், நான் வரமாட்டேன்றாளே. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
கற்பனை உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. கற்பனை உலகத்தில் போயிட்டாங்க.
ஒண்ணுத்துக்கே ரெண்டு கட்டுறாங்க.
அடுத்தது அடுத்தது இதை கட்டிட்டு பார்த்து கட்டிட்டு பார்த்தா என்ன அதாண்ட போய் போகுது. இதில் சேர்த்து அதெல்லாம் வந்து
தண்ணி கீழே ஊத்திட்டீங்க பாரு.
ஊற்றிட்டு ஊற்றிட்டான். எப்படி அது மாதிரி கல்லுன்னு கண்டனா தண்ணின்னு கண்டனா போய் தண்ணி மாட்டா போய் போய் ஓட ஓட ஓட.
அப்போ இந்த தண்ணி மண்ணை ஓடு ஓடு.
ஏதோ அத்தை எடுத்து போகக்கூடாது. வேற போய் தும்பல் பண்ண போமா.
போய் தண்ணி மண்ணை ஓடு, சொம்பில் தண்ணி தண்ணி வாங்க.
வயசு குரங்கு வருதுன்னு பார்த்துக்கிறாங்க. ஓட்டம் ஓட்டு பண்ணிட்டு அதை நின்னா அந்த செல்லு கடை பூனை சத்தம் பண்ணிடுறியா? முருகு முடி போட்டு கல் முடி போட்டு சுற்றி
பிபி தான், பிபி தான் ஏறும் போது.
எல்லாம் டென்ஷன் இந்தா நீங்கள் வச்சுட்டு எடுத்து காமி, ஓட்டு எடுத்து காமி மாட்டு.
போ சாமி, அங்கே போ சாமி கூட ஓடு. மணி மணியாட்டு மணியாட்டு.
வாங்கப்பா வாங்கப்பா, மணி கொடுப்பா.
மணி அங்கேயே இருக்கு பாரு. மணி கொடுமா.
இங்கே தானே இருக்குது.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்கிறேன் சொல்லம். பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்கிறே.
நீ சொல்ற நீ பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் சொல்றியே.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். ஏ சாமியா?
இந்தா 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 சரி இந்தா மணி கொடுப்பா, மணி ஆட்டம் போகலாம். பொங்கலோ பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
புரிஞ்சு அவட்ட மணியா?
பொங்கலோ பொங்கல். மணி ஆட்டுறியே, மணி ஆட்டியா?
பாப்பா கிட்ட கொடு மணி ஆட்டம்.
ஏய் கருப்பு, ஏய் கருப்பு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏய், தோட்டத்தில் சாப்பிட்டு போய் என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் முக்கியம் எதுவும் தெரியாது, பண்ணி உட்காந்து வந்து.
வா, நீ வாப்பா. பொங்கலோ பொங்கல் வாப்பா. டென்ஷனா.
பொங்கல் விஷயம் தெரியாது.
டாட் வாங்க டாட். பொங்கலோ பொங்கல் சொல் டாட்.
ஆன் இப்படி கொஞ்சம் டவுன் பண்ணு சார். ஆ, ஓகே.
பொங்கல் வரல இன்னும்.
அங்கன்னு பாரு, இங்க பாரு.
சொல்லிட்டுடா பொங்கலோ பொங்கல்னு.